வணக்கம். இப்போ சொல்கிறேன், இது கொஞ்சம் நீண்ட காணொளி. பொறுமையாக இருந்து பார்க்க விரும்புகிறவர்கள், கேட்க விரும்புகிறவர்கள் பார்க்கலாம். இல்லை என்றால் தட்டி விட்டு போகிறதுல எந்த குறையும் இல்லை. இறுதியாக வந்து அமெரிக்கா வந்து ஈரானுக்கு மேலே தாக்குதல் தொடுத்துட்டுது. இப்போ அவர்கள் சொல்கிற காரணம் வந்து அணு ரீசர்ச் பண்ண இடத்துல, அணு உற்பத்தி நிலையங்களில் தாங்க அந்த குண்டுகளை போட்டு தாக்குதல் செய்திருக்கோம்னு சொல்லி சொல்லாமல் சொல்லியிருக்கணும். இந்த தாக்குதல் இனி தொடரும் பட்சத்தில் எத்தனை ஈரானிய பொதுமக்கள், இளைஞர்கள், யுவதிகளோட குழந்தைகளோட உயிர் போப்புன்றது இனி போக போகத்தான் தெரியும். சொல்வார்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் old man talking, young man fighting என்னுவாங்க. ஓல்ட் மேன் அரசியல் கதிரையில் இருந்து கொண்டு கதைச்சு கொண்டிருக்கிறேன், பேசி கொண்டிருக்கிறேன். அந்த முன்னணியில் போர் செய்கிறவர்கள் இளைஞர்கள், சாகிறது அவர்கள் தான். இதில் வந்து அப்பாவி மக்களும் சாகிறது வழக்கம். இதுதான் உலக போரியல் வரலாறு. இந்த மக்களுடைய சாவுக்கு நாங்களும் ஒரு விதத்தில் காரணம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனிநபரும் காரணம். நீங்கள் நினைக்கலாம் எப்படி நாங்கள் காரணமாகலாம் என்று சொல்லி, எங்களுடைய காசும் நாங்கள் வேண்ட பொருட்கள் ஊடாக இந்த பணம் வந்து போருக்கு உதவி செய்ய போகுது. எப்படின்னு சொன்னால், அமெரிக்காவில் இருக்கிற கொக்கோ கோலா, பெப்சி, நெஸ்லே இது மாதிரி நிறைய நிறுவனங்கள், இதை விட அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் இதில் இருக்க பெரும் பங்குகள், இதை விட நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் இப்போ வரைக்கும் ஆசையாக பார்க்குற டொம் அண்ட் ஜெரி கார்ட்டூன் வரைக்கும் அவர்களுக்கு காசு மேக் பண்ணி கொடுக்குது. M G M, twenty century Fox, M G M வந்து முழுக்க முழுக்க ஒரு யூத இன முதலாளியிட நிறுவனம். நாங்கள் டொம் அண்ட் ஜெரியை நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்குற பொழுது அந்த கார்ட்டூனை யூத இன மக்களோ குழந்தைகளோ பார்ப்பது கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற முழுவதும் இருக்கிற குழந்தைகளும் ரசிகர்கள் மூலமாக அந்த பணத்தை அவர்கள் ஏர்ன் பண்ணி இப்படியான வேலைக்கு தான் இப்போ யூஸ் பண்ண போயிடும். இப்போ விளங்குதான் நானே சொன்னேன்னு சொல்லி நாங்களும் அதுக்கு காரணம். இது மட்டும் இல்லை, நிறைய அமெரிக்காவில் செனட் சபையில் இருக்கிறவர்கள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் வந்து யூதர்கள். ட்ரம்ப் வந்து ஜெலன்சியை, அதாவது உக்ரைன் அதிபர் ஜெலன்சியை கூப்பிட்டு வச்சு மிரட்டல் தொனியில் சொன்னவர், நீ போரை ஏன் வீணா செய்கிற, இவ்வளத்தை நாங்கள் உனக்கு தந்துட்டோம், அதண்டிட்டோம் இதண்டிட்டோம், நீ எங்களுக்கு திருப்பி தர வேண்டிய அப்படி இருக்குன்னு சொல்லி போரை நிறுத்துறதுக்கு வேலை செய்த ட்ரம்ப் இப்போ ஈரானில் சொல்லாமல் கொள்ளாமல் கொண்டு போய் எந்த வித யாருடைய ஒப்புதலும் இல்லாமல் குண்டை போட்டுட்டாருண்டா யோசிச்சு பார்க்கணும். யூதர்களுடைய கையிலே ஆற்ற குடும்பி இருக்குண்டு. அதே மாதிரி பிரிட்டன், பிரித்தானியா வந்து முதன் முதலாக பாலஸ்தீனியர்கள் வந்து பிரிட்டன் இஸ்ரேலுக்கு மேலே தாக்குதல் செய்ய சொல்லாமல் கொள்ளாமல் பிரிட்டன் படவே அங்கே நிற்கிது. என்ன காரணம்? அதே பிரச்சனை. ஆனால் யூதர்கள், அதாவது பிரிட்டன் வந்து யூதர்களிடம் பெருங்கடப்பட்டிருக்கிறார். ரெண்டாவது உலக யுத்தம் நடக்க ஹிட்லருடைய பிடியில பிரிட்டன் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் பிரிட்டனை காப்பாற்றி கொடுத்தது ஒரு யூத உளவாளி பெண்.
இது எப்போ இந்த தகவல் வந்தது என்று சொன்னால், சமீப காலங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வின்ஸ்டன் சர்ச்சில்ட கோப்புகள்லேருந்து வந்தது. அவருடைய ரகசிய கோப்புகள்லேருந்து வந்தது. என்னென்னு சொன்னால், நேட்டோ படைகள், அமெரிக்க படைகள் வந்து நோர்மண்டியில் தரையிறக்கம் செய்ய வரப்போது, அப்போ வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு தெரியுது, அவர்களுக்கு வெற்றி அனுகூலமாக இருந்தால் தான் அவர்கள் வருவார்கள்ன்றது வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு தெரியும். அப்போ அதுக்குரிய இயல்பான சூழ்நிலை, அதாவது தங்கள் தாங்கள் தப்பித்துக் கொள்ள போகணும், ஹிட்லருடைய ப நாசி படைகள் தோக்க வேணும் என்று சொன்னால் அதுக்குரிய அனுகூலமான சூழ்நிலை, அதாவது அவர்களை பலவீனப்படுத்தணும் என்றதுதான் வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய நோக்கம். அதற்காக ஏழு பேரை அவர் நியமித்து வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாட்டுக்கு அனுப்புகிறார். அங்கே தான் ஹிட்லருடைய மூன்று கப்பல்கள், ஆயுத வளங்கல்கள் பலமிக்க கப்பல், அந்த மூன்று கப்பலையும் இயங்க விடாம பார்த்தா வந்து இறங்குற நேட்டோ படைகள், அமெரிக்க படைகள் வந்து வெற்றியை நோக்கி போய்கொண்டிருப்பினோம். அதனால ஹிட்லருடைய நாசி படைகள் பிரிட்டனை நோக்கி வர முன்னேற்றம் தடுத்து நிறுத்தப்படும், பிரிட்டன் காப்பாற்றப்படும். அவ்வளவு நடந்தது. அதுக்கு ஒரு உளவாளி, யூத உளவாளி, அந்த மூன்று கப்பல்களையும் தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த வெஸ்ட் ஆப்பிரிக்கா வரைக்கும் ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரி உள்ள போய் அங்கே உள்ள ஒரு தளபதியோட ஒட்டி உறவாடி அவர்களோட கவனத்தை திசை திருப்ப அந்த கப்பலை வெடிச்சு தண்ணிக்க தாக்க வைக்கிறது தான் அவரோட நோக்கம். ஆனால் ஏழாத கட்டத்தில் அதுக்குரிய சந்தர்ப்பம் இல்லைன்னா அந்த மூன்று கப்பலையும் வெளியில் வெளிக்கடலுக்கு கொண்டு வராங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் அது எப்படியான திட்டமிட்டதுன்றது வின்ஸ்டன் சர்ச்சிலோட கோப்புகள்லேருந்து எடுக்கலாம். அதை படமாக எடுத்திருக்காங்க, அமேசான் பிரைமில் இருக்குது. அந்த படத்தின் பேர் வந்து the Ministry of Urgently Warfare. இந்த படத்தை நீங்கள் பாருங்கோ. அதுக்கு பிறகுதான் தெரியும் ஏன் பிரிட்டன் இப்போ வரைக்கும் இஸ்ரேலை கொண்டு வந்தா ஓடி போய் நிற்கிறாங்க. எங்கட பிரதமர், பிரிட்டன் பிரதமர் சொல்றார், உங்களுக்கு இஸ்ரேல் அடிக்கும், ஈரானுக்கு சொல்ற உங்களுக்கு இஸ்ரேல் அடிக்கும், நீங்கள் ஒன் எந்த வித ரெஸ்பான்ஸும் ஏதாவது நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது, நான் அடிப்பேன் நீ பயப்பத்தி கொண்டிருன்ற மாதிரி தான் சொல்லுது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரிட்டன் வந்து இஸ்ரேலிடம் கடமைப்பட்டிருக்கு. ஏண்டா அவர்களுடைய யூதரினர்களுடைய ஒற்றுமை, அவர்களுடைய உளவுத்தன்மை ஒரு நேரத்தில் பிரிட்டனையே காப்பாற்றி கொடுத்துருக்கு. அதுக்கு தான் இப்போ வரைக்கும் ஓடி போகிறாங்க இஸ்ரேலுக்கு ஒன்று நடக்க போகிறேன். இன்னும் ஒரு ஒரு மாசத்துல ஈரானை முடிச்சிருவாங்க, கண்டிப்பாக முடிச்சிருவாங்க, மேக்ஸிமம் ரெண்டு மாதத்துக்குள்ள. ஆனால் அதுக்கிடையில் எந்த பக்கத்தில் எவ்வளோ அழிவு நடக்குதுன்றது சொல்ல முடியாது. நாங்கள் பார்க்குற கார்ட்டூன் டொம் அண்ட் ஜெர்ரியாக இருக்க வேண்டி குடிக்கிற பெப்சியாக இருக்கட்டும், நெஸ்லேயாக இருக்கட்டும், விழுந்து விழுந்து பார்க்குற படங்களாக இருக்கிற அமேசானோ நெட்ஃப்ளிக்ஸ், இதுலேருந்து நாங்கள் கொடுக்குற காசெல்லாம் இப்போ அவங்களுக்கு போருக்கு உதவ போகுது. அதான் நம்ம நான் சொன்னேன். ஸோ இது நாங்கள் என்ன இதை உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், அந்த பணம் படைத்தவர்களால் எவ்வளவு விஷயத்தையும் எவ்வளவு ஆற்ற தடுத்தல் இருந்தால் கூட, அதாவது ஆட்சேபனை ஆட்சேபனை இருந்தால் கூட கண்டுகொள்ளாமல் போய் எதை வேணுமென்றாலும் செய்யலாம் என்ற இந்த சந்தர்ப்பம், இந்த சம்பவங்கள் உதாரணம் உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, காசாவில் மக்கள் அநியாயமாக கொல்லப்படுறார்கள். சொல்லி சொல்லி போட்டு செய்கிறார்கள். நான் குழந்தைகளையும் சிறுவர்களையும் இளைஞர்களையும் தான் குறிவைத்து குண்டு போடுறேன்னு சொன்னால் இவர்கள் நாளைக்கு வளர்ந்து எங்களுக்கு எதிராக இருப்பினம் என்று சொல்லி போட்டு செய்கிறாங்க. யாராவது கேட்க முடிஞ்சுதா? காரணம் என்ன? பணம். இன்றைக்கு தாக்குதல் ஈரானுக்கு மேலே முதல் தொடங்கினதார் இஸ்ரேல். ஆனால் இன்றைக்கு அநீதியாக போய் அமெரிக்கா நின்று குண்டு போட்டு கொண்டிருக்கு. இனி பிரிட்டன் போகும், பிரான்ஸ் போகும், மொத்தத்தில் ஈரானை முடிச்சிருவாங்க. ஈராக்கை எப்படி முடிச்சாங்களோ ஈரானை முடிப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் வந்து போகிற போராட்டம் நடக்கும். அதில் கொல்ல போட போகிறது பல லட்சம் மக்களாக கூட இருக்கலாம். இப்போ நான் இந்த பணத்தால் எவ்வளோ பெரிய பிழையும் சரியாகலாம். இப்போ நாங்கள் தமிழர்கள், நாதியற்றவர்கள், உலகத்தில் தோற்று போன இனம். ஆஸ்திரேலியாவில் அபோஜினிஸ் மாதிரி, அமெரிக்காவில் ரெட் இண்டியன்ஸ் மாதிரி நாங்களும் ஒரு தோற்று போன இனம். எங்களோட மொழி வந்து எங்களை இப்போ வாழ வச்சு கொண்டிருக்கு. தமிழுக்கு ஒரு சக்தி இருக்குது. எப்பப்பெல்லாம் அந்த இனம் அழிக்கப்படுகிறோ அந்த நேரங்களில் மொழியை அவர்களை காப்பாற்றும், அதுக்குரிய தன்மை அந்த மொழிக்கு இருக்குது. அப்போ நாங்கள் அப்படி இருக்கிற பொழுது எங்கள்கிட்ட இல்லாத ஒரே ஒரு விஷயம் பணம். உண்மையாக இப்போ புலந்தே புலம்பெயர் தேசத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்க இந்த பணம் இருக்குல்லோ, நீங்கள் நம்பினா நம்புங்கோ, இல்லைண்டா நான் அதை நீங்கள் அதை அதுக்கு மேலே உங்களோட விருப்பம். இங்கே இந்த புலம்பெயர் தேசங்கள், அதாவது Canada, America, London, German, Swiss, Australia, அப்படி பல தேசங்களை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட இருக்கிற இந்த பணம் எப்படின்னு சொன்னால் பல தொழிலதிபர்கள், பல மில்லினியர்ஸர், அதாவது செல்வ செழிப்பார்களுடைய பணத்தை நாங்கள் ஒன்று திரட்டினால் இலங்கையை போன்ற ரெண்டு நாடு போர் புரியாமலே வீண்டலாம். இங்கே உள்ள பிரச்சனைன்னு சொன்னால் அந்த ஒத்த புள்ளிக்கு வாரதுதான் தலைமை இல்லை. ஸோ அந்த இனம், யூத இனம், இந்த பணத்தை வச்சுக்கொண்டு எப்படி எப்படி எல்லாம் எல்லா நாட்டுகளையும் கைக்குள்ள வச்சிருக்கு. அமெரிக்கா ஒரு வார்த்தை சொல்லட்டும் பார்ப்போம், உக்ரைனுக்கு ஜெலன்சிக்கு சொன்ன மாதிரி போற நிப்பாட்டு, உனக்கு இவ்வளோ தந்தாச்சு, உனக்கு இவ்வளோ தரணும்னு சொல்லி இஸ்ரேலுக்கு சொல்லட்டும் பார்ப்போம். கண்ணை மூடிக்கொண்டு உதவி செய்வார்கள். ஏன்னு சொன்னால் அவர்கள் நினைத்தாண்டா அமெரிக்காவை பல வருடங்களுக்கு ஸ்தம்பிக்க வைக்கலாம். ஆனால் அந்த நிலைமைக்கு போக மாட்டார்கள். அந்த ரகசியமாக விருப்பம் இல்லாட்டிலும் செய்ய வைக்க வேணும் என்ற அந்த அந்த தொழில்நுட்பம் அவர்களுக்கு தெரியும். அதை பிரிட்டன்லையும் பாவிக்கிறார்கள். எல்லாத்தையும் நான் தொட்டு தொட்டு சொல்லியிருக்கிறேன். முக்கியமாக நான் இந்த இடத்துல வந்து நான் ஒரு அதாவது அந்த அந்த படத்தை நீங்கள் பார்க்கணும். நான் சொன்னேன் இல்லை, அமேசான் பிரைமில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மிக ரகசியமாக வின்ஸ்டன் சர்ச்சில் பிரிட்டனை காப்பாற்றுறாக்க ஏழு பேரை தீர்மானித்து வெஸ்ட் ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பப்பட்டு ஹிட்லருடைய மூன்று கப்பல்களை இயங்க விடாம பண்ண, அந்த மூன்று கப்பலை இயங்க விடாம பண்ணினால்தான் நேச படைகள் உள்ளே வந்தது, வெற்றி பெற்றது. பிரிட்டன் நாசி படைகளிலிருந்து தப்பினது, ஹிட்லர்கிட்டேருந்து தப்பினது. அந்த படத்தின் பேர் வந்து the Ministry of Urgently Warfare. கண்டிப்பாக பாருங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கு நடக்கிற இந்த இஸ்ரேலுடைய கதகளி ஆட்டம் எந்த அளவுக்கு பவராக இருந்திருக்குன்றது உங்களுக்கு விளங்கும். எனக்கு தெரிஞ்ச தகவல் இது. இனி வர காலங்களை அப்பாவி மக்கள் காப்பாற்றப்படணும் என்று காலத்தை வேண்டிக் கொள்வோம். வேறு எங்களால் எதுவுமே செய்யலாது. நன்றி, வணக்கம்.